அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் நான் இஸ் அ பேட்டர்ன் மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை சரியாக தான் சொன்னேன் சொன்னாரா ஒரு மூணு மாதம் சொன்னார் என்னாச்சு நான் விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்ற சொல்வது போல நான் சொன்னது தான் இலக்கு என் பதவியே போனாலும் நான் ஒழித்து கட்டுவன் வெளிப்பாடுதான் நிதிஷ்குமார் இந்த கூட்டணியில் ஸ்டாலின் அவர்களையும் டி ஆர் அவர்களையும் முக்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிட்டு இருக்கேன் ரெண்டு பேரும் ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா ரகு தாத்தான் எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது ரகு தாத்தா இன்டர்நெட் எல்லாம் வருது அந்த அளவுக்கு மோசமாக ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிடுறாங்க ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார் இப்படி சிட்டினாச்சும் வெளியே அனுப்பிடலாம் இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துடும் இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு வரை இட்ஸ் அ கான்ஸ்பிரசி பை நிதிஷ்குமார் டிஎம்கே வெளியே அனுப்புகிறேன் இந்த மாதிரி ஆனால் டிஎம்கே எப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம் ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை பிடிச்சிட்டோம் நீங்க என்னதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி மாதிரி இருக்காங்க ஏன்னா இந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கிளாஸ் எடுத்து வாய துறக்காம பேர் இருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டி ஆர் பாலா அவர்களும் அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்க கொண்டு நிறுத்த போறாருன்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்ட் தான் அதை நான் மாத்த போறது இல்லை இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாசம் கழிச்சு என்னுடைய விளைவை பார்ப்பீங்க என்னுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடல்ல வீசணும்னு முடிவில் இருக்கார் இது எப்படின்னா இந்த வடிவேல் காமெடி வரும் ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை பெரிய கடிகாரம் என்னடா உடைச்சிட்டீங்களா பாரு அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே உடனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா நான் கூட புதுசுன்னு நினைச்சேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூரா பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல அதனால அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது என திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு மத்திய அரசு நிலைப்பாடை பொறுத்த வரைக்கும் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு நான்கு சாதி தான் நாங்கள் நம்ப அண்ணா உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் ஒரு பேட்டர்ன் தான் இட்ஸ் பேட்டர்ன் மைண்டில் வந்து ஒரு பேட்டர்ன் ஒரு அரசியல்வாதி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சனாதன தர்மத்தை பற்றி நான் தப்பாக பேசலை சரியாக தான் சொன்னேன்னு சொன்னாரா ஒரு மூணு மாதம் சொன்னார் என்னாச்சுன்னா விளைவு விளைவு என்னாச்சுன்னா இந்தி கூட்டணி என்கின்ற கூட்டணி மொத்தமாக இந்தியா முன்பு கை கட்டி தலை குனிந்து நின்று கொண்டிருக்கின்றார் கிளிப்புள்ளையை சொல்வது போல் இல்லை நான் சொன்னது சரிதான் சனாதன தர்மத்தை ஒழிப்பது தான் இலக்கு என் பதவியே போனாலும் பரவாயில்ல நான் சனாதன தர்மத்தை ஒழித்து கட்டுவேன் அதனுடைய வெளிப்பாடு தான் நிதிஷ்குமார் இந்த இந்தி கூட்டணியில் ஸ்டாலின் அவர்களையும் டி பால் அவர்களையும் முக்கார வச்சு ஹிந்தி கிளாஸ் எடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்கோம் ரெண்டு ஹிந்தி படிச்சுட்டு வாங்கடா அந்த ஏதோ ரகு தாத்தான்லாம் சொல்கிறாங்க எனக்கு ஹிந்தி அந்தளவுக்கு தெரியாது ரகு தாத்தா ரகு தாத்தான்னு இன்டர்நெட்டெலாம் வருது அளவுக்கு மோசமாக ரெண்டு பேர் போய் உட்காந்து கிளாஸ் டீச்சர் மாதிரி நிதிஷ்குமார் பாடம் எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க ஏன்னா நிதிஷ்குமார் ஐடியா பண்ணிட்டார் இப்படி சுட்டினாச்சும் வெளியே அனுப்பிடலாம் இவங்களை நம்பி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போனோம்னா மொத்தமாக கவுந்துடும் இந்த வர்ற முப்பது நாற்பது சீட்டு கூட இந்தி கூட்டணிக்கு வராதுன்னு எனக்கு வரை இட்ஸ் அ கான்ஸ்பிரசி பை நிதிஷ்குமார் டிஎம்கேவை அனுப்புகிறேன் இந்த மாதிரி ஆனால் டிஎம்கே அப்படின்னா எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் நாங்கள் போக மாட்டோம் பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம் சீட்டை பிடிச்சிட்டோம் நீங்கள் என்ன தான் பண்ணாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்தி கூட்டணி வரைக்கும் நாங்கள் ஒட்டிக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க ஏன்னா ஹிந்தியை வைத்து அரசியல் பேசியவர்கள் இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்கள் இந்தி கிளாஸ் எடுத்து வாயத்துறக்காக ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க ஸ்டாலின் அவர்களும் டிஆர்பாலா அவர்களும் இன்னைக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் எங்க கொண்டு நிறுத்த போகிறாருன்னா அப்பன் வீட்டு சொத்துன்னு நான் சொன்னது கரெக்டு தான் அதை நான் மாற்ற இல்லை இது பேட்டர்ன் அவருக்கு அடுத்த மூணு மாதம் கழிச்சு என்னுடைய விளைவை பார்ப்பேன் இதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் உதயநிதி ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் திமுக கட்சியை மூட்டை கட்டி கடலில் வீசணும்னு முடிவில் இருக்கார் இது எப்படின்னா இந்த வடிவேல் காமெடி வரும் ஒரு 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 கிளாக் உடஞ்சி போயிடும் ஒரு பெரிய கை க பெரிய கடிகாரம் உடைச்சிட்டீங்களா உடைச்சிக்கலாம் அண்ணே நானூறு வருஷம் அப்போ கடிகாரம் அண்ணே உனே வடிவேல் சொல்லுவோம் அப்பா கூட புதுசுன்னு நினைச்சேன் அந்த மாதிரி திமுக என்கின்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல ஆரம்பிக்கப்பட்ட கட்சியை மொத்தமாக உதயநிதி ஸ்டாலின் அதை உடைத்து சுக்குநூறாக பீஸ் பீஸா ஆக்கி இவர் கடல்ல எரிவதற்காக வந்திருக்கார் வடிவேல் காமெடி போல அதனால் அவர் தொடர்ந்து சொல்லட்டும் அவர் சொல்வது தமிழக மக்களுக்கு நல்லது ஏன்னா திமுகங்கிற தீய சக்தியை அற்புதப்படுத்துவதற்கு நமக்கு இது ஒரு வாய்ப்பு மத்திய அரசு நிலைப்பாட பொறுத்த வரைக்கும் நான்கு சாதிகள் தானே இந்தியாவில் இருக்கு நான்கு சாதி தான் நாங்க நம்ம